எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னையோட வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி த்ரீ டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சி. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi உங்களை சேனல் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ இன்னைக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னன்னா, ஸோ இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா டாக்ஸியோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைய போகுது விரைவில். ஸோ மத்திய அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. என்னென்னா, கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. ஆப் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஆப் மூலயமா இப்போ டாக்ஸியோட ரேட்டெல்லாம் வந்து குறைய போகுது. இப்போ டெல்லியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா டாக்ஸியோட ரேட் வந்து அதிகமாக இருக்கும், ஆட்டோ சார்ஜை விட அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி இப்போ லேட்டஸ்ட்டாக கொண்டு வர போகிறாங்க. இந்த செயலியோட நேம் வந்து பார்த்திங்கன்னா பாரத் டாக்ஸின்றது செயலி. விரைவில் இந்த ஆப்பை கொண்டு வர போகிறாங்க மத்திய அரசு. ஸோ நாம் விழிப்புணர்வோடு இருக்கணுங்க. எல்லாமே வந்து தெரிஞ்சு வச்சுக்கணும். இன்ஃபர்மேஷன் கூடிய சீக்கிரத்தில் வரப்போகுது. இந்த ஆப்பை வந்து பயன்படுத்தி நீங்கள் வந்து குறைந்த விலையில் டாக்ஸி மூலயமா நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணிக்கலாம். சில காய்ஸ், உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். உங்கள் சுகன்யா.